வணக்கம் Mercury viewers. நம்ம லைஃப்பில் கரெக்டான லைஃப் பார்ட்னர் இருந்தால் எவ்வளோ பெரிய பிரச்சனைனாலும் ஈஸியாக சால்வ் பண்ணிடலாம். பர்ஃபெக்ட் எக்ஸாம்பிள் தான் இன்னைக்கு என் கூட ஒரு ரெண்டு பேர் ஜாயின் பண்ணியிருக்காங்க. ஸோ நான் கேள்விப்பட்டது வந்து ஒரு ரொம்ப வருஷம் முன்னாடி ஆரம்பிச்ச ஒரு காதல் கதை அப்படின்னு சொல்லி.
எக்ஸாக்ட்லி.
ஸோ ஆரம்பிக்கலாமே உங்கள் காதல் கதையை.
ஆறாப்பு, 6th standard.
6th standard.
யா,
So அப்போனா ஐடியா இருந்தது லவ்னா என்ன அப்படிலாம் இல்லை. ஓகே,
ஆறாப்பு படிக்கும்போது பார்த்தீங்கன்னா, நல்லா கரெக்டான கேள்வி கேட்டீங்க. சைக்கிள் ஓட்டிட்டு வந்துட்டுருக்கேன் வீட்டு பக்கத்தில். அப்போ ஒரு எல்லோ ட்ரெஸ் போட்டு, நீங்கள் போட்டிருக்க மாதிரி தான் ஒரு, அது பேர் எனக்கு தெரியல, ஃப்ராக் போட்டு ஒரு பொண்ணு.
ஃப்ராக்கு.
பயங்கர என்னடா அது அப்படின்னு எனக்கு என்னெல்லாம் சொல்ல தெரில. பட் I was like யார், என்ன என்ன என்ன. அப்புறம் பார்த்தா என் ஸ்கூலில் என் கிளாஸில் பக்கத்து பெஞ்சில் உட்காந்துருக்க பொண்ணு. அப்போ முதல்ல தெரியாது. அது அப்படி தான் அது ஆரம்பிச்சிச்சு.
எப்படி கரெக்டாக ஞாபகம் வச்சுருக்கீங்க அந்த எல்லோ கலர் ட்ரெஸ் அப்படின்றது?
அது மறக்கவே மாட்டேன்.
அது அந்த ஃபஸ்ட்டு டைம் பார்த்த உடனே கொடுத்த அந்த இம்பேக்ட் வந்து அவருக்கு இத்தனை வருஷம் இன்னும் மறக்க மாட்டேங்குது.
ஆமாம், மஞ்சள் மஞ்சள் மஞ்சள். ஆமாம், அப்படியே பின்னாடி லைட்லாம் இருந்துச்சு.
ஆ
சீரியஸாக அது என்னன்னு தெரியாது இல்லையா? ஸோ இவங்க வந்து எப்படின்னா, இவங்க ஒரு பயங்கரமாக இருப்பாங்க. அவங்க பக்கத்துலேயே போக முடியாது, பேச முடியாது. ஆறாப்பு, ஏழாப்பு, எட்டாப்பு, எட்டாப்பு, எயித்து, நைன்த்து கிட்டலாம் வந்து நான் லவ் பண்ணுறேன்னு அவங்களுக்கு தெரிய வந்துச்சு.
ஓகே.
தெரிஞ்ச உடனே வந்து அண்ணா ஸ்டாச்சுன்னு சொல்லிட்டு போயிட்டாங்க. என்னடா நான் வார்த்தாடா இருந்தேன் ஊரில் கேட்டுட்டு அந்த மாதிரியா. சரி, நான் சொல்லவே யாருக்கும் டிஸ்டர்ப் பண்ணவே இல்லை. 11th படிக்கும்போது ராக்கியை கட்டி விட்டாங்க. நான் வந்து அப்போ கொஞ்சம் அப்படி மிருக்கி வேறு ரூமில் நம்ம அந்த மாதிரி பண்ணும்போது அவங்க ராக்கி கட்டி விட்டாங்க.
ஆ
இருந்தாலும் அந்த வீட்டுக்கு ஒரு ரிங்லாம் வரும், எனக்கு தெரியும் இவங்க தான் அப்படின்னு.
ம்
ஆனால் ஒத்துக்க மாட்டாங்க. ஸோ அப்போ 12th படிக்கும்போது என்னடா இது நமக்கு இப்போ அடுத்து 12th முடிஞ்சா அவ்வளோ காலேஜ் போனோம். சரின்னு சொல்லிட்டு பிளாக் பண்ணி என்ன கேட்டேன், லவ் பண்ணுறது சொல்லு.
லவ் பண்றது தெரியுமான்னு கேட்டாரு. கேட்ட உடனே யார் யாரை லவ் பண்றதுன்னு கேட்டேன். கேட்ட உடனே கோச்சிட்டு வண்டி எடுத்துட்டு போயிட்டாரு.
இது என்னம்மா அது இத்தனை வருஷம் லவ் பண்ணுறோம்,
ஆக்சுவலாக ப்ரொப்போஸ் பண்றோன்னா எப்படிம்மா ப்ரொப்போஸ் பண்ணணும்? 6th இருந்து லவ் பண்றேன் அப்படின்றாரு. ப்ரொப்போஸ் அப்படின்னா எப்படி இருக்கணும்? ஸோ அதனால நான் வந்து இந்த ஆமாம் அப்படின்னு உடனே கோச்சிட்டு போயிட்டார்.
யாரு யார
அதுக்கப்புறம் ஒரு 12th முடிச்சதுக்கப்புறம் எப்படியோ ஆக்சிடென்ட்லாம் ரெண்டு பேரும் பேச ஆரம்பித்தோம். எப்படி யார் யாரையுமே ப்ரொப்போஸ்லாம் பண்ணவே கிடையாது. அது அப்படியே ஒரு அண்டர்ஸ்டாண்டிங்கில் அப்படியே அது கண்டினியூ ஆகி வந்துருச்சு.
அப்படியே அது
பட் அதுக்கப்புறம் தான் எங்களுக்கு கதை தெரியும். நாங்கள் ரெண்டு பேரும் பிறந்தது வந்து ஒரே ஹாஸ்பிட்டல், ஒரே
ஒரே ஹாஸ்பிட்டல்,
வாவ்.
டாக்டர்.
ஒரே டாக்டர்,
அதுக்கப்புறம் ப்ரீகேஜி எல்கேஜி எல்லாமே வந்து அருள்மலர் கான்வென்ட்டு,
ஒரே ஸ்கூல்.
ஆ
இருந்த இடம் KK நகர், ரெண்டு பேரும் ஒன்று. அப்படியே ரெண்டு பேரும் எல்எஸ் நகருக்கு வந்தோம். அதுக்கப்புறம் அங்கேயும் ஒரே ஸ்கூலில் ரெண்டு பேரும். ஸோ காலேஜில் தான் ரெண்டு பேரும் பிரிஞ்சோம்.
காலேஜில் தான் நான் கொஞ்சம் சேட்டை பண்ணணும்னு சொல்லி ஆண்டு என்னை பிரிச்சுட்டாரு போல கொஞ்சம்.
இவர் டென்டிஸ்ட்ரிக்கு போயிட்டாரு, நான் கம்ப்யூட்டர் சயின்ஸுக்கு போயிட்டேன். அங்கே தான் ரெண்டு பேரும் பிரிஞ்சோம்.
கம்ப்ளீட்டா டெஸ்டினி தான்.
கண்டிப்பாக
நிச்சயமா நிச்சயமா. ஆ
நீங்க வந்து ஞாபகம் இருக்கா அவர் எப்ப ஃபர்ஸ்ட் டைம் பார்த்தோம் அப்படின்றது?
அது நைன்த்து இல்லைன்னா 10th அந்த டைம்ல தான் வந்து
அது கேரக்டர் நான் சொல்கிறேனே, அண்ணா ஸ்டாச்சு சொன்னில, அதை சொல்லு.
அதுதான் எக்ஸாக்டாக வந்து எனக்கு எல்லாரும் சொல்ல கேள்வி கேட்டோன்னே, யார் இந்த பையன் பற்றி என்ன டிஸ்டர்பே பண்ணுறது இல்லையே, லவ் பண்ணுறேன் லவ் பண்ணுறேன்றாங்களே யார் அப்படிம்போது இவரை காமிச்சாங்க. நமக்கு சும்மா இருக்க முடியாதுல்ல, உடனே போய் உமர் அண்ணா ஸ்டாச்சு அப்படின்னு இவர் ஷாக் ஆகி அப்படியே நின்னாரு.
பார்த்தீங்களா,
நான் வந்துட்டேன் நான், அவ்வளோதான். எனக்கு அப்போ வந்து பெருசாக அந்த லவ் பண்ணணுன்ற இன்ட்ரெஸ்ட்லாம் கிடையாது. நம்ம ரொம்ப அப்படியே படிக்கணும்
இவங்க பின்னாடி பார்த்தீங்கன்னா ஸ்கூலே சுற்றிக்கிட்டு இருந்துச்சு.
ஆ.
அவனுங்களெல்லாம் விட்டுட்டு என்னைய வந்து இவங்க வந்து அண்ணா ஸ்டாச்சு, ராக்கி.
அந்த அளவுக்கெல்லாம் கிடையாது.
ஓகே,
அதுதான் நீங்க சொன்னது மாதிரி இதுதான் இருந்திருக்கு. இன்னைக்கு கல்யாணம் பண்ணி சக்ஸஸ்ஃபுல்லாக 25 இயர்ஸ் முடிச்சிட்டோம்.
டெஸ்டினி.
உங்களுக்கு எப்படி லவ்? அவருக்கு வந்து பார்த்தோன்னே ஃப்ளாட் ஆயிட்டார் அவரு. உங்களுக்கு எப்படி ஆரம்பிச்சது இந்த ஃபீலிங்?
எனக்குமா ஆக்சுவலாக அவங்க வந்து எல்லாரும் சொல்லுவாங்க இந்த மாதிரி உமர்னு ஒருத்தர் உன்னை லவ் பண்றாரு அப்படின்ட்டு. யூஸ்வலாக லவ் பண்ணும்போது எல்லாரும் வந்து ரோஸ் கொடுப்பாங்க, பின்னாடி வருவாங்க, டார்ச்சர் பண்ணுவாங்க, இந்த மாதிரிலாம் இருக்கும். இவர் என்னை டிஸ்டர்பே பண்ண மாட்டார். சைக்கிளில் போனால் கூட யாரோ போகிறது மாதிரி கிராஸ் பண்ணிட்டு போயிடுவார். எனக்கு அதெல்லாம் ரொம்ப நமக்கு ஒரு மாதிரி ரொம்ப டிஸ்டர்பிங்காக இருக்கு. ஏன்னா நம்ம லவ் பண்ணுறோன்னு இவ்வளோ உரி உரி லவ் பண்ணுறாரு, பக்கத்தில் வர மாட்டேங்கிறாரு, பேச மாட்டேங்கிறாரு, ஒன்றுமே ஒரு ஒரு லவ் பண்ணுற ஒரு அடையாளமே இருக்காது இவர்கிட்ட. அதுதான் வந்து என்னன்னு நோண்ட ஆரம்பித்தேன் நான். அது எப்படியோ லவ் ஆகி போச்சுமா. அதுலேருந்து வெளியே வரணும்னா ராக்கி கட்டினது, அண்ணான்னு கூப்பிட்டது, எல்லாம் என்னென்னமோ பண்ணி பார்த்தேன். இப்போ 12th முடிச்சோடனே எப்படியோ தெரில
திரும்பியும் பார்த்துட்டீங்க ரெண்டு பேரும்.
ஒரே பேச ஆரம்பித்தோம். அப்போதான் பேச ஆரம்பித்தோம். ஸ்கூலில் நாங்கள் பேசுனதே கிடையாது.
ஓகே.
இதில் ஒரு விஷயம் என்னென்னா, இத்தனை வருஷம் கழிச்சு க்ளோஸ் ஆகிறோம். க்ளோஸ் ஆகிட்டு கரெக்டாக ஒரு வாரம் ரெண்டு இடத்துல பார்த்துருப்போங்க.
ஆ.
அவங்க ஏதோ ஒரு கம்ப்யூட்டர் கோர்ஸ் போனாங்க. அப்போ நான் ரெண்டு தடவை பார்த்துருப்பேன், அவ்வளோதான். ஃபோன் வருது, நம்ம இது செட் ஆகாது, நம்ம வந்து வேணாம், அது எங்கள் வீட்டிலலாம் ஒத்துக்க மாட்டாங்க.
இதெல்லாம் செட் ஆகாது, அதனால வேணாம்.
ஏமா இது ஒரு வாரத்துக்கு முன்னாடி உனக்கு தெரியாதா?
அதுதானே.
சரி, எனக்கு நான் வாஸ் டோட்லி டிவாஸ்டேட்டட் சீரியஸ்லி. சரி, நான் ஒன்றும் பேசலை, ஃபோனை கட் பண்ணுறேன். கரெக்டாக 2 நாள் கழிச்சு ஃபோனை பண்ணி திருப்பி ஹலோ, சாதாரணமாக பேசுகிறாங்க, எதுவுமே நடக்காத மாதிரி அவங்க அப்படியே பேச, சரி அப்படியே அப்படியே கண்டினியூ ஆயிடுச்சு.
ஆக்சுவலாக எங்கள் வீட்டில் அது ஒத்துக்க மாட்டாங்க, அம்மா அப்பாவை கன்வின்ஸ் பண்ண முடியாது. அப்போது எனக்கு வெளியில் ஓடி போய் அந்த மாதிரிலாம் ஐடியாலாம் எனக்கு கிடையாது. ஸோ எனக்கு கல்யாணம் பண்ணால் அம்மா அப்பாவோட சம்மதத்தோட கல்யாணம் பண்ணணும் அப்படின்றது. ஆனால் அதுக்கப்புறம் ஆமாம் முடியல.
முடியல,
ஸோ திருப்பியும்
நம்ம தான் வேற ஸ்ட்ராங்காக ஊண்டிட்டோம்ல, அதனால முடியல.
ஆமாம், அதனால திருப்பி பேச ஆரம்பித்தோம். பட் கடவுள் புண்ணியத்தில் அது அரேஞ்ச் மேரேஜாகவே தான் வந்துச்சு.
ஓ!
ஆக்சுவலாக இவங்க அம்மாவுக்கு வந்து இவர் ஸ்கூல் படிக்கும்போது 6th என்ன லவ் பண்ண ஆரம்பிக்கிறாருன்றது இவங்க வீட்டில் எல்லாருக்குமே தெரியும்.
எல்லாமே தெரியும்.
எப்படி?
அது அப்படித்தான் செல்லப்பிள்ளை.
அது நான் ரொம்ப செல்லப்பிள்ளை. நான் என்ன கேட்டாலும் செஞ்சிருவாங்க வீட்டில். அப்பா மட்டும் கொஞ்சம் அப்படி ம்னுவாரு, ஆனால் பட் ஆனால் ஓகேன்றாரு.
ம்.
அது மாதிரி. ஸோ தெரியும், இந்த மாதிரி ஏதோ பண்ணுறான் பையன், எல்லாம் செக் பண்ணி
அவங்க அம்மா ஸ்கூலில் வந்து பொண்ணு யாருன்னெலாம் வந்து பார்த்துட்டு எல்லாம்லாம் போயிருப்ப எல்லாம் அதெல்லாம் நடந்துச்சு.
இப்ப ஸ்கூல் படிக்கும்போதே?
ஸ்கூல் படிக்கும்போதே 12th. ஆனால் என் கூட பேசுனதெல்லாம் ரொம்ப கிடையாது, எதுவும் கிடையாது. பட் எல்லாருக்குமே இவங்க வீட்டில் எல்லாருக்குமே தெரியும் நான் லவ் பண்ணுறாங்க அப்படின்ட்டு. எங்கள் வீட்டில் தான் யாருக்கும் தெரியாது.
படிக்கும்போது வந்து ஒரு தடவை வந்து கார்லேருந்து இறக்கி விட்டேன். அவங்க வீட்டு பக்கம் தான் இறங்க, வீட்டு பக்கத்தில் தான் இறங்குவேன்னு சொன்னாங்க. நீ விட்டுங்கன்னா அவங்க நான் ஊருக்கு போகிறேன்றதுனால மிஸ் பண்ணுறதுக்காண்டி இறங்க மாட்டேன் இறங்க மாட்டேன்னு சொல்லிட்டு இருந்தாங்க. ஏய் இறங்குமா, அவங்க வீட்டில் நேராக கரெக்டாக அவங்க அண்ணன் வந்து நிற்காரு, பைக்கில் வந்து நிற்காரு, இவங்க கார்லேருந்து இறங்குறாங்க. அன்னைக்கு தான் பிரச்சனை ஆச்சு அவங்க வீட்டில்.
ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட்டு வீட்டில் தெரிய ஆரம்பிச்சது.
அப்புறம் அவங்க அண்ணன் வந்து எங்கள் அப்பாட்ட வந்து இந்த மாதிரி ரெண்டு பேர் அவங்க ஃப்ரெண்ட்ஸ்லாம் கூப்பிட்டு வந்து, எங்கள் அப்பா ரொம்ப பயங்கர மாதிரி இருப்பார், அவர்கிட்ட வந்து பேசினாங்க. இவர் உடனே சொன்னார், என் பையன் அப்படித்தான் பண்ணுவான், நீ முடிஞ்சா உன் பொண்ணை பார்த்துக்க, என் பையனை தப்பாகவே பேசிடாத, நான் வேற மாதிரி இருவேன்னு சொல்லிட்டு மிரட்டி விட்டார். எங்கள் அப்பா மிரட்டி விட்டார்.
ம்.
அதுக்கப்புறமா அவங்க அப்பா நான் பார்த்த வாழ்க்கையில் ஜென்டில்மேன் அப்படின்னா அப்படி ஒரு கேரக்டர், அவர் தங்கமான ஒரு ஆள். அவர் அவங்க ஃபேமிலியவே வந்து எதிர்த்து, எப்படி சொல்கிறது, கல்யாணத்துக்குமா எங்கள் பக்கத்தில் 90% வந்துட்டாங்க, அவங்க பக்கம் யாருமே வரல.
எங்கள் அம்மாவெல்லாம் ஃபுல் அண்ட் ஃபுல் அவர் தான் கன்வின்ஸ் பண்ணார்.
அப்போ வந்து ரொம்ப ஸ்ட்ரிக்ட் அவங்களாம், எல்லாரும் என் பொண்ணு தான் நான் முக்கியம், யாருமே வேணாம்னு சொல்லிட்டு அவங்க
அப்பா அண்ணா ரெண்டு பேரையும் ஃபுல்லாக கன்வின்ஸ் பண்ணி அவங்க சம்மதத்தோட ஒரு பயங்கரமான கிராண்டான அரேஞ்ச் மேரேஜ் அது.
அதே
இப்பெல்லாம் வந்து மாத்தி சொன்ன மாதிரி மாத்தி கேஸ்ட் மாத்தி கல்யாணம் பண்றது ஒரு பெரிய விஷயம்.
பெரிய விஷயம். இது வந்து ரிலிஜியன்.
ரிலீஜியன்
ரிலீஜனே வேற. நீங்க முஸ்லிம், நீங்க ஹிந்து.
அதான் சொன்னேன். எங்க அப்பா வந்து முஸ்லீம், அவர் மோச பயங்கரமான வெறித்தனமான முஸ்லீம் ஏரியா அவங்க.
ஓகே.
எங்க அம்மா ஹிந்து.
ஓ,
அதுவும் வெட்டு குத்து மாதிரிலாம் சண்டையெல்லாம் நடந்து அவங்க கல்யாணம் பண்ணாங்க. ஸோ அதனால 78 அவங்க கல்யாணம், யோசிச்சு பாரு.
அவங்க 70ஸ்ல கல்யாணம் பண்ணாங்க. 7 7
சாரி 74, 74, சாரி 74. ஆமாம் கரெக்ட். அப்போ யோசிச்சு பாருங்க, அந்த காலத்துலலாம் வந்து வாய்ப்பே கிடையாது.
நைஸ்.
அது அந்த will power நான் செய்யணுன்ற எங்கள் அப்பாவோட இதை பண்ணார், எனக்கு பண்ணி வச்சார் எங்கள் அப்பா. அவங்க அப்பா ஓகே சொல்லிட்டாரு. இதில் கதை ட்விஸ்ட் என்னன்னு கேட்டிங்கன்னா, 6ஆப்புலேருந்து 12th வரையும் நான் சொல்கிறதுக்காக சொன்னேன்னா, அதுக்கெல்லாம் சேர்த்து வச்சு இவங்களை வந்து நான் படிக்கும் போது இவங்களை குடும்பப்படுத்திட்டேன் பாவம்.
பின்னாடி அலைய விட்டுட்டேன்னு சொல்லி ரொம்ப கஷ்டம்.
இருந்துச்சு வான்டடா இல்லைம்மா, எனக்கு அமைஞ்சிச்சு என் நேரம். இவங்க பாவம் அதில் ரொம்ப வந்து கஷ்டப்பட்டாங்க. நேரம் இல்லை, கூட இல்லை, என் கூட இல்லை. ஸோ அங்கே நான் இருக்கேன் அப்படின்னும் போது அங்கே அது சில அது மாதிரி பாவம். எனக்கு ஆக்சிடென்ட் ஆகுது கொஞ்சம் முன்னாடி வரையும் நான் இவங்களை ரொம்ப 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 வச்சு பண்ணியிருக்கேன், தெரியாமல் பாவம் சீரியஸ்லி.
கொஞ்சம் முன்னாடி வரைக்கும் பிரச்சனை.
அதுக்கப்புறமா இல்லை இவங்க தான் தெய்வம் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ கொஞ்சம் ஒழுங்கா இருக்கேன்.
ஒழுங்கா இருக்கீங்க. ஓகே.
ஆமா.
வீட்ல வந்து வேற ரிலீஜன் பையன் அண்ணன் பார்த்துட்டாரு சொன்னப்போ என்ன மாதிரி பிரச்சனைகள் வந்தது?
அண்ணா எதுவுமே பேசவே இல்லைம்மா. அண்ணா எப்பயுமே வந்து ரொம்ப அடிக்கலாம் மாட்டார், ஒன்றும் பண்ண மாட்டார். ரொம்ப எதுவுமே பேசலை என்கிட்ட. ஒரு வாரம் போச்சு. வீட்டில் யாருக்கிட்டையும் தெரியாது, என்கிட்ட எதுவுமே பேசலை. ஒரு வாரம் கழிச்சு நானே போய் அண்ணன்கிட்ட வந்து கூப்பிட்டு, அண்ணா இந்த மாதிரி அப்படின்னா ஒரே வார்த்தை தான் சொன்னார், இது செட்டே ஆகாது, விட்டுரு, அம்மா அப்பா ஒத்துக்க மாட்டாங்க, என்னால் பேச முடியாதுன்னு சொல்லிட்டு தான் இவங்க வீட்டில் போய் பேசுனது. அதுக்கப்புறம் அண்ணா வந்து ஆக்சுவலாக எனக்கு அந்த டைமில் அதை எப்படி சொல்கிறது, ஒரு லக்கா என்னன்னு தெரியல, அண்ணா வந்து மஸ்கட் போனார்.
இவங்களையும் கூப்பிட்டு போக ட்ரை பண்ணாரு.
அவர் ட்ரை பண்ணார். மஸ்கட் போனதுனால அப்பா கிட்ட வந்து இந்த மாதிரிப்பான்னு இன்ஃபார்ம் பண்ணி கொடுத்துட்டு போனார். எங்கள் அப்பாவுக்கு நான் ரொம்ப பெட்டு.
ஓகே.
ஸோ எங்கள் அப்பா அப்படியே நான் என்ன பண்ணுறேன், யார் இந்த பையன் எல்லாத்தையும் அவரும் விசாரிச்சுட்டு எங்கள் அம்மாவை சைட் பை சைடு அப்படியே கன்வின்ஸ் பண்ணி, அம்மா கன்வின்ஸ் ஆனோடனே அண்ணாக்கு ஒரு ஆப்ஷனுமே கிடையாது, அண்ணா ஓகே அப்படின்ட்டு. ஸோ எங்கள் வீட்டில் பெரிய அடிதடி சண்டை திட்டு அதெல்லாம் எதுவுமே கிடையாது, ரொம்ப அமைதியாக அப்படியே போச்சு.
ஸோ ரெண்டு ரிலீஜியஸ் வந்து கம்பைன் பண்ணி ஒரு ஒரு வாழ்க்கை வரும்போது நிறைய மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் வரும், நிறைய சண்டை வந்துடும். அதான் எப்படி ஹேண்டில் பண்ணீங்க?
ஏன்னா முக்கியமாக சொல்லணும் என்னன்னா, இவங்க சைட்ல இருந்து இவங்க அப்பா யாருமே வந்து என்னை முஸ்லீமாக கன்வெர்ட் பண்ணவே கிடையாது. நான் எப்படி இருக்கேனோ
கல்யாணமே வந்து முஸ்லீமாவும் நடக்கல, ஹிந்துவாவும் நடக்கல.
எங்கள் முறைப்ப, அதாவது ஒரு சமத்துவம் ஜஸ்ட் நாங்கள் வந்து அங்கே நின்னோம், ரெஜிஸ்டரில் கையெழுத்து போட்டோம், தாலி போட்டோம், அவ்வளோதான், வேற எதுவுமே கிடையாது.
சமத்துவம்
ஓகே.
அந்த மாதிரி தான். ஏன்னா அவங்க வந்து எப்பயுமே வந்து நீ முஸ்லீமாக மாறணும் அந்த மாதிரிலாம் எதுவுமே பண்ணது கிடையாது. ஸோ நம்மளே அதை ட்ராவல் பண்ணி போகும்போது கொஞ்சம் கொஞ்சமாக வந்து நம்ம மாறலாம் மாறலாம், நம்ம கொஞ்சம் இதையும் ஃபாலோ பண்ணலாம் இதையும் ஃபாலோ பண்ணலாம்னு சொல்லிட்டு.
அஃபிஷியலாக அவங்க மாறல, பட் ஆனால் அவங்க she's following every thing, அந்த மாதிரி எல்லாமே அவங்க பண்ணிக்குவாங்க.
ஸோ
ஆனால் இந்த பொட்டு வைக்கிறது அவங்க உரிமைன்னால நான் அதை டிஸ்டர்ப் பண்ணிக்கல. ஆமாம்,
அவரும் கோயிலுக்கு வருவார், நான் இதுவும் பண்ணுவோம். ஸோ ரெண்டு பேருமே ஒரு
நான் கோயிலுக்கு இவங்கனால போகல, ஒரு செகண்ட் சாரி, இவங்கனால போகல, எங்கள் அம்மானால போனேன். எங்கள் அம்மா வந்து
அதைத்தான் சொல்கிறேன்,
ஹிந்து.
ஹிந்து. ஆமாம்,
அதுதான். ஸோ அதனால எங்களுக்குள்ள இந்த ரிலிஜன் வச்சு ஒன்றும் பெருசாக சண்டை இது வரைக்கும் வந்தது கிடையாது.
ஆஃப்டர் மேரேஜ் எப்படி போச்சு லைஃப்?
நான் சொல்கிறேன், வேற ஏதாவது ஒரு பொண்ணாக இருந்தால் என்னை கொல்ல பண்ணியிருப்பாங்க. அது இந்த பொண்ணுனால இவங்க வீட்டில் வந்து அடிச்சதே கிடையாது.
வச்சு செஞ்சுட்டாருமா, நல்லா பழி வாங்கிட்டாரு.
அடின்ற முதல்ல காமித்ததே நான் தான். நீங்கள் யோசிச்சு பாருங்களேன், இப்போ நான் சொல்லும் போது தெரிஞ்சிருக்கும் எதுக்கு இவன் கூட போய் இத்தனை நாள் உங்களுக்கு யோசிச்சிருப்பீங்க. அதை ஏன்னா என்ன சொல்கிறேன், அவ்வளோத்தையும் தாங்கிட்டு நம்ம ஒரு பையனை வந்து லவ் பண்ணியிருக்கோம், அவன் நல்லவன் தான் தெரிஞ்சு பண்ணோம். பட் இப்போ ஏதோ கொஞ்சம் பண்ணுறான், என்ன இருந்தாலும் அவனை திருத்தி அவன் வச்சுக்கோன்னு சொல்லி she did every thing. இன்னைக்கு நான் இப்படி இருக்கேன்னா அது காரணம். அது இன்னொன்று, இந்த ஆக்சிடென்ட் கேள்விப்பட்டீங்களே, ஆக்சிடென்ட்டுக்கு அப்புறம் நான் எப்படி ஆனேன்னா நான் டோட்டலி முடிஞ்சுச்சு. அப்போ அங்கே இருந்தும் அப்பையும் நான் பண்ண, நான் சொல்கிறேன் அதெல்லாம் என்னை நான் வந்து ஸ்டெப்பாக நின்ன விஷயம் தான். பாடி பில்டிங்லாம் என்னை பண்ண விட்டு இன்னைக்கு இங்கே நான் நிற்கிறேன்னா அது 100% இந்த பொண்ணு.
எந்த விஷயம் வந்து உங்களை வந்து புல் பண்ணுச்சு? சொன்ன மாதிரி வேற ஏதோ பண்ணா விட்டு போயிருக்கலாம், எதனால நிற்கணும் திருத்தணும்னு ஆசைப்பட்டீங்க?
தெரியலம்மா, அது இன்னைக்கு வரைக்கும் அது நானுமே தேடிட்டு இருக்கிற ஒரு கொஸ்டின். இவ்வளோ இது பண்ணதுக்கு அப்புறம் எதுக்கு நம்ம திருப்பி திருப்பி இங்கேயே அட்ராக்ட் ஆகி வரோன்றது இன்னைக்கு வரைக்கும் இந்த நிமிஷம் வரைக்கும் எனக்கு தெரியாத ஒண்ணு.
ப்ரொஃபஷ்னலாக நீங்கள் ரெண்டு பேரும் என்ன பண்ணிட்டு இருக்கீங்க?
நான் ஹவுஸ் ஒய்ஃப்மா. ஆக்சுவலாக
இப்போதான் ஆடிட்டர் கூட சொன்னார், இவங்க தான் என்னன்னா
கிளினிக் ஃபுல்லாக பார்த்துக்கிறேன், இவர் கிளினிக் தான்.
கிளினிக் ஃபுல்லாக பார்த்துக்கிறவங்கப்பா, என்னையெல்லாம் மெயின்டைன் பண்ணுறது கஷ்டம், என்னைய பார்த்துட்டு இருக்காங்க. ஸோ ஹவுஸ் ஒய்ஃப் மட்டும் இல்லை, நீங்கள் ஒரு தனி entrepreneur அவங்க. ஆமாம் ஆமாம் ஆமாம்.
நைஸ். நீங்கள் என்ன பண்ணுறீங்க?
நான் டென்டிஸ்ட், டாக்டர்.
ஓகே, ஒரு டாக்டர்.
ஆமாம்.
ஓ வாவ், நைஸ். ஒரு பயங்கர ஃபிட்டான ஒரு டாக்டர்.
இப்போ பாடி பில்டிங் வேறு பண்ணிக்கிட்டு இருக்கு, அத்லெட். ஸோ எக்ஸாக்ட்லி ஆமாம், கோச் வேறு.
நைஸ். ஸோ நம்ம வந்து இன்டர்வியூ ஆரம்பத்துலேருந்து ஒரு விஷயத்தை பேசிக்கிட்டே இருக்கோம், ஆக்சிடென்ட்டுக்கு அப்புறம் ஆக்சிடென்ட்டுக்கு அப்புறம் அப்படின்னு சொல்லிட்டு. அப்படி என்ன தான் ஆச்சு அந்த ஆக்சிடென்ட்?
நாம ஒரு மோட்டார் வச்சுக்குவேன், மோட்டார் சவுண்டு, தண்ணி மோட்டர் போட்டால் கூட நான் போய் அதை என்னன்னு அந்த மாதிரி ஒரு இன்ஜின் சவுண்டு அப்படின்ற மாதிரி கிரேஸ் எங்கள் அப்பாட்ட வந்த விஷயம் அது.
ஷார்ட்டாக சொல்லணும்னா இங்கேருந்து ஊட்டிக்கு போவோமா, வேற எதுவும் பண்ண மாட்டோம். அந்த ட்ரெயின் ஸ்டேஷன் இருக்குல்ல, அங்கேயே ஒரு நாள் ஃபுல்லாக உட்கார வைப்பார். 2 நாள் கூட அந்த இன்ஜின் அந்த இது இவர் கூட போய் நானும் உட்காந்துருப்பேன்.
ட்ரெயின் ஸ்டேஷன் பாவம் இந்த பொண்ணு சொல்லிடுவேன், எப்பா இந்த தடவையா
அந்த அளவுக்கு கிரேஸ். அதை சொல்ல வரேன். ஒரு இன்ஜின் அப்படின்னா ட்ரெயின் ஸ்டேஷன் போனால் நாங்கள் இன்ஜினுக்கு தான் போவோம்.
ஊட்டி போனால் நான் ஸ்டேஷனில் உட்காருவேன் போய். அந்த மாதிரி ஒரு R1 bike வச்சுருந்தேன்.
அந்த அளவுக்கு ஒரு கிரேஸ்.
இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னாக்கா Chennai to Bangalore, 3 Bangalore to Chennai, ஒரு சும்மா ரைட் போயிட்டு வருவோம் அப்படின்னு சொல்லிட்டு நான் போனேன். போயிட்டே இருக்கோம், ஒரு இன்டர்செக்ஷன் வருது. இன்டர்செக்ஷனில் ஒருத்தர் நின்றுக்கிட்டு தான் இருந்தார். அவர் அந்த நேரத்தில் என்ன நினச்சாருன்னு தெரியல, டப்புன்னு உள்ளே வந்துட்டார். அவரை ஹிட் பண்ணக்கூடாது, இடிச்சிடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து டிவைடரில் கொண்டு போய் நான் வண்டியை சொருகிட்டேன். அதில் என்ன ஆயிடுச்சுன்னு கேட்டிங்கன்னா, என்னோடய லோவர் பார்ட் ஃபுல்லாக காலி. இவங்க சென்னையில் இருந்தாங்க, சென்னையிலேருந்து ரிட்டர்ன் வராங்க. என்னோட எங்கே அது அதான் வேலூர் வராங்க. வேலூர் ஹாஸ்பிட்டல் நான் இருக்கேன். நான் என்ன என்னை விடுங்க, நான் கிளம்புறேன், நான் கிளம்புறேன், ஏன் லூஸாக நான் பேசிக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு அந்த ஒரு டாக்டர், லேடி டாக்டர் தான் எக்ஸ்ரே காமிக்கிறாங்க. பார்த்தா கீழே ஃபுல்லாக நொறுங்கி போச்சு, இங்கே ஹிப்பே காலி, கால் இங்கே இங்கே அப்படின்னு சொல்லி மல்டிபிள் ஃப்ராக்சர்ஸு.
வலி தெரியலையா?
வலி எனக்கு அந்த நேரத்தில் ஒன்றுமே தெரில சீரியஸாக. அவங்க மூவ் பண்ணும்போது I was like அம்மா ஒரு பெட்டை மாற்றுறது அப்போல்லாம் பயங்கரமான பெயின் கொடுத்துருவாங்கல்ல, உங்களுக்கு வந்து செடேட் பண்ணிடுவாங்க பெயின் தெரியக்கூடாதுன்றதுக்காண்டி. அது இருந்துமே பெயின் இருந்துச்சு, அது ஓகே. ஸோ அந்த ஆக்சிடெண்ட் ஆகுது, இவங்க வராங்க, என்னை மதுரைக்கு கூப்பிட்டு போகிறாங்க. எல்லாமே தெரிஞ்ச டாக்டர்ஸ் தான். என் அம்மா டாக்டர், அண்ணா அவங்க ஒரு ஃபேமிலியே டாக்டர் ஃபேமிலி தான். ஆனால் தெரிஞ்சவங்க தான் பண்ணுறாங்க. பண்ணதே 12 o'clock night தான் ஸ்டார்ட் பண்ணுறாங்க சர்ஜரியை.
அவர் பர்த்டே அன்னைக்கு,
ஆமாம், என் பர்த்டே.
இதெல்லாமே பர்த்டே அன்னைக்கு பர்த்டே.
ஆமாம், அப்போ ஆரம்பிக்கிறாங்க. இந்த காலை ஃபஸ்ட்டு பண்ணுறாங்க. இதுக்கே 3 மணி நேரம் ஆயிடுச்சு. திருப்பி போடுறாங்க. அப்போ நான் சொன்னேன், மாமான்னு தான் கூப்பிடுவேன் அவங்க டாக்டர், மாமா இது கூட நாளைக்கு பண்ணிக்கலாமே. டே நீ பாடு, நீ பயத்தில் உளறேன்னு சொல்லி என்ன சொல்ல வரேன்னா, அதே இன்ஸ்ட்ருமெண்ட்ஸ் 3 மணி நேரம், திருப்பி இந்த இன்ஸ்ட்ருமெண்ட்ஸை வச்சு திருப்பி என்னைய போட்டு ஏதோ பண்ணாங்க. எதுக்கு சொல்கிறேன்னா, என்னைய வீட்டுக்கு அனுப்புகிறாங்க ஒரு 15 days கழிச்சு. வீட்டுக்கு போய் இந்த வெரி ஃபஸ்ட் டே அன்னைக்கே நைட் அப்படியே தனியாக ஊற்றுது.
அன்னைக்கே தான்
என்னடா அப்படின்னு சொல்லி சரி ஓகே பயப்பில்லை, டாக்டர் இருக்காங்கல்ல, டாக்டர் அதை பார்த்துக்குவாங்கன்னு சொல்லிட்டு போனால் அவர் வச்சுட்டு இப்படி நடந்துடக்கூடாது இப்படி நடந்துடக்கூடாதுன்னு 10 நாள் ஓட்டினார். அந்த 10 நாள்லேயே பயங்கர செலவு. இப்போ நான் கை எனக்கு தெரிஞ்சிருச்சு என்னமோ பயங்கரம் ஆயிடுச்சு, இன்ஃபெக்ஷனும் பயங்கரமாக ஆகி ஓப்பன், it is like ஓப்பனாகவே
செலவு ப்ளஸ் இன்ஃபெக்ஷனும் கூடிருச்சு. அந்த சைடில் இருந்த இன்ஃபெக்ஷனும் கூடிருச்சு.
ஆமா, இங்க ஓட்ட மாதிரி இருந்தது.
அப்படியே தெரியுது. சரி ரைட்டு அப்படின்னு சொல்லி நான் சொன்னேன், மாமா என்னை விட்டுருங்க, எனக்கு காசு இல்லை என்கிட்ட, எனக்கும் ஹாஸ்பிட்டல் இருக்குல்ல, கிளினிக் இருக்குல்ல, நான் அங்கே எனக்கு ஸ்டாஃப் இருக்காங்க, அவங்க இதை பண்ணிக்குவாங்க, என்னை இங்கேருந்து மட்டும் என்னை விட்டுருங்க அப்படின்னு சொல்லிட்டு எஸ்கேப் ஆகிட்டேன் அங்கேருந்து. சார் ஏதோ ஆயிடுச்சு, ஃபெயிலியர் இது அப்படின்னு சொல்லிட்டு வீட்டுக்கு வந்து I was like doctor மேலாம் பயங்கர கோவம் எனக்கு. ஹாஸ்பிட்டலில் இருந்தேன்ல, எனக்கு கொஞ்சம் ஃபினான்ஷியலாக பயங்கரமாக அடி. கார், நான் ஒரு கார் கிரேஸ், மோட்டார்னு சொன்னேன்ல, கார் 4 கார் நிற்கும், BMW, ஆடியை தவிர மற்ற எல்லா வண்டியும், மெர்சிடிஸு, இ கிளாஸு, ஐஎம், மிட்சுபிஷி, எல்லா வண்டியும் 4 வண்டி இருந்துச்சாங்க, பெரிய பெரிய வண்டி.
நன்றி.
நான் மாற்றிக்கிட்டே இருப்பேன். அத்தனை வண்டியும் நான் கொடுத்துட்டேன். அடுத்து டாக்டர் வேற வந்து என்னைக்கு இவன் சரியாவான், நான் என்னைக்கு நான் என் கிளினிக்கில் போய் சம்பாதிக்க போகிறேன், எதுவுமே தெரியாது. அப்போ என்ன ஆயிடுச்சு, நான் சரி செத்து போயிடுவோம், சூசைட் பண்ணிக்குவோம், இதுக்கு மேலே இங்கே ஒன்றும் நம்ம செய்ய முடியாதுன்னு சொல்லிட்டு. அப்போ எங்கள் அப்பா இல்லை நோ மோர். அப்போ வந்து எங்கள் அப்பாவோட வாய்ஸ் கேட்ட மாதிரி நம்ம ஃபீல், இருறா மாலிக் தான் என் பையன் இருக்கார், இப்போ 12th படிக்காரு, நீ வா லூஸ் நான் பண்ணிகிட்டு இருக்காத, நீ அது அவருக்காண்டியா நீ இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. அதனால நான் வந்து கொஞ்சம் அதுலேருந்து பேக்கப் ஆகி ஸ்டார்ட் பண்ணேன். சரி ஃபேஸ் பண்ணுவோம் எல்லாத்தையுமே.